கப்பலை வாங்கி கொடுத்தவர் யாருன்னு சொன்னா பக்கீர் முகமது ராவுத்தர். யாரு? 2 லட்சம் ரூபா கொடுத்து, அந்த காலத்தில் 2 லட்சம் ரூபாங்கிறது பெரிய பணம். அவர் தான் வந்து 2 லட்சம் ரூபா கொடுத்து அந்த கப்பலை வாங்கி கொடுக்கிறாரு. வஉசி, சிதம்பரனாரு இவர்களாம் என்ன செய்றாங்க? ஓட்ட தான் செய்றாங்க கப்பலை. டிரைவர் தான். ஓனர் யாரு? அந்த கப்பலுக்கு ஓனர் யாரு? ஒரு முஸ்லீம். அந்த பக்கீர் முகமது ராவுத்தர் தான் வந்து இப்ப கப்பல் ஓட்டிய தமிழனுடைய அந்த கப்பலுக்கு ஓனரு அப்படிங்கிறத உலகத்தில் யாருக்காச்சும் சொன்னாங்களா? உங்களுக்கு தெரியுமா? உலகத்தில் எந்த பத்திரிகையில தான் வந்துச்சா? ஆனால் உண்மை வரலாறு என்னன்னு சொன்னா அது ஓனரும் ஒரு முஸ்லீமு. பாரதியார் வந்து கப்பல் வாங்கணும்னு அவர் புத்தகத்தில் எழுதுறாரு. நம்ம ஆங்கிலேயருக்கு எதிராக நாமும் வணிகம் செய்ய வேண்டும், நாமும் கப்பல் வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் வசூலாகுது, இந்தியா முழுவதும் வசூல் பண்றாரு. மொத்தம் எவ்வளோன்னு சொன்னா ஒரு 13 ரூபாயோ இவ்வளோதான் வருது. எவ்வளோ? ரொம்ப சொற்பமான காசு தான் வந்து என்ன செய்யுது, ஒத்த காசுமே ஒரு அற்பமான காசு. ஆனால் ஒரு ஆள் கொடுக்குறாரு 2 லட்சம் ரூபான்னு சொன்னா இந்திய சுதந்திரத்திற்கு முஸ்லீம்களுடைய பங்கு பாருங்க, காசு அள்ளி கொடுக்குறான்.